வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையையும் பின்பற்றுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு யாருமே இல்லை என்கிற தூதுத்துவ கொள்கையும் ஏற்ற முஸ்லிம்களாதான் வாழ்ந்து வருகிறீர்களா அல்லது இன்ஸ்டாகிராம் இப்லீசுகளாக இருக்கிறீர்களா என்பதை பற்றி தான் பேச வந்துள்ளேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஆதம் மக்களாகிய ஒவ்வொரு மனிதர்களுமே தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்களுள் சிறந்தவர்கள் அல்லாவிடமே மனம் திரும்புவார்கள். ஆனால் நாம் இன்றோ பலர் இப்லீசுகளிடம் மனம் திரும்பிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் இப்லீஸின் வலையான இன்ஸ்டாகிராமில் நம் வாழ்க்கையை சிக்கிக்கொண்டு சீரழித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு உதாரணமாக நாம் சொல்ல போனால், பெண்களே உங்கள் அலங்காரத்தை வெளியில் காட்டிக் கொள்ளாதீர்கள் என்ற திருக்குரான் வசனத்திற்கு எதிராகவே போர்வாள் ஏந்திய பல பெண்கள் இன்று அவர்களின் அலங்கார புகைப்படங்கள் அனைத்தையுமே படவரியில் பதிவேற்றி காட்சி பொருளாய் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் என் சமூகத்திற்கே உரிதானது என்னுடைய ஹிஜாப். ஆனால் அந்த ஹிஜாபையே அவர்கள் அலங்கார பொருளாய் மாற்றி வருவதனால் ஆடை அணிந்தும் நிர்வாணமாய் காட்சியளிக்கின்றனர். அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மயக்கும் அழகை விட மறைக்கும் அழகுதான் மறுமைக்கு என்றும் உரிதான அழகு. காரணம், இப்படிப்பட்ட பெண்களால் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர கூட முடியாது. இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் பாலஸ்தீனில் உள்ள ஒவ்வொரு மக்களும் பசியாலும் பட்டினியாலும் மடிந்து கொண்டிருக்கும் அவல நிலையில் நாம் இன்று மக்கி உணவாக புழுக்களுக்கு உணவாக போகும் இந்த மேனிக்கு மேக்கப் செய்து கொண்டு பல லட்சம் பல ஆயிரம் செலவழித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு தெரிய போவதில்லை, ஒவ்வொரு மேக்கப் பிரஷும் நம்மை நரகத்திற்கு சேர்த்து கொள்ள போகும் விறகு குச்சி என்பதனை மறந்து விட்டார்கள் போல. தாயின் காலடியில் உள்ள சொர்க்கத்தினை தேடாமல் இன்ஸ்டாகிராம் இப்லீஸிடம் உள்ள டிஎம் மூலம் மகரமே இல்லாத அந்நிய உறவை பேணித்து நரகத்திற்கும் சேர்த்து பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் முக்கிய காரணமே விபச்சாரம் தான். விபச்சாரத்தில் ஆதம் மக்களுக்குரிய ஒரு பங்கை அல்லாஹ் எழுதியுள்ளான். அதில் கண் செய்யும் விபச்சாரம் பார்வையாகும், நாவு செய்யும் விபச்சாரம் பேச்சாகும், மனம் ஏங்குகின்றது இச்சை கொள்கின்றது என்ற ஹதீஸில் வருவது போல் எல்லா செயல்களுமே இந்த இன்ஸ்டாகிராம் மூலம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார், தம் இரண்டு தாடைகளுக்கு இடையே உள்ளதற்கும் தம் இரண்டு கால்களுக்கு இடையே உள்ளதற்கும் என்னிடம் உத்தரவாதம் அளிப்பவருக்கு நான் சொர்க்கத்தில் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்றார். இந்த வாய்ப்பை எவரேனும் நழுவ விடுவோமா? ஆனால் நாம் நழுவ விட்டு கொண்டிருக்கிறோம். காரணம், வீணில் மூழ்கியோருடன் நாம் மூழ்கித்தான் இருக்கிறோம். ஏனென்றால் ஐந்து நிமிட தொழுகைக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. ஆனால் அறுபது செகண்ட்ஸ் ரீல்ஸ் எடுப்பதற்கு நேரம் இருக்கிறது. சிறிது நேர பயான் கேட்க நேரம் இல்லை. ஹரமான பாடல் இசைக்கு நாம் நடனமாடிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடிமையாக இருப்பதை விட இன்ஸ்டாகிராம் இப்லிஸிடம் அடிமையாகி கொண்டிருக்கிறோம்.
ஐந்து பைசா உபயோகமே இல்லாத லைக்ஸ் கமெண்ட்டுக்காக ஆசைப்பட்டு நம்முடைய ஈமானை விற்க வேண்டுமா? சொல்லுங்கள், நம்முடைய ஈமானை விற்க வேண்டுமா? நாள் முழுவதும் இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் செய்து கொண்டு சொர்க்கத்தின் கதவை நாம் மூடிக்கொண்டு இருக்கிறோம். இதனால் மறுமையில் ஏதாவது ஒரு பயன் அளிக்கிறதா? அர்ஷில் நிழல் தருமா? ஹவுலு கௌசரில் ஒரு சட்டு தண்ணீர் கிடைக்குமா? அல்லது சிராத்துல் முஸ்தகின் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கத்தான் இயலுமா? நன்மையின் தராசை கனமாக்கத்தான் செய்ய முடியுமா? இதற்கெல்லாம் ஒரு படி மேல் சென்று இன்று பல முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்ஸ் என்று பல இப்ளிசுகளை ஃபாலோ செய்யும் ஒவ்வொரு முஸ்லிம்களை இவர்கள்தான் உங்களுக்கு முன்மாதிரியா என்று யோசித்து பாருங்கள். பல வருடங்களுக்கு முன்பு உங்களுக்காக, நீங்கள் பிறக்கவே இல்லாத பொழுது உங்களுக்காக ஒருவர் அழுதார், உங்களுக்காக துவா கேட்டார், உங்களுக்காக அவர் ஜன்னாவை விட மிக குறைவாக எதுவுமே கேட்டதில்லை. அவர்களுக்கு மக்கள், மனைவிகள், குழந்தைகள் என அனைத்தும் இருந்த பொழுதிலும் என் உம்மத்துக்கள் என் உம்மத்துக்கள் என்று உங்கள் பெயரை சொல்லிக் கொண்டிருந்தாரே, அவர்களை மறந்து விட்டீர்களா? அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த சமூகத்திற்கு இன்று அந்த கண்ணியம் என்பது இல்லையே. ஏனென்றால் இன்ஸ்டாகிராம் இப்லீஸிடம் சிக்கிக் கொண்டு ஒவ்வொருவரும் அவர்களின் வாழ்க்கையை நாம் சீரழித்துக் கொண்டிருக்கிறோமே. அப்படிப்பட்ட என் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறும் சமூகம்தான் எங்கே? இன்றைய அந்த சமூகம் எங்கு சென்று விட்டார்கள்? காரணம், இன்ஸ்டாகிராம் இப்லீஸிடம் சிக்கிக் கொண்டு உள்ளனர். இன்றே தௌபா செய்து அல்லாவிடம் நாம் திரும்பி நம்முடைய நபி வழியில் நாம் சென்று இன்ஷா அல்லாஹ் மறுமைக்கும் இந்த இம்மைக்கும் சேர்த்து அல்லாஹ் நல்வழி புரிய அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.